ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே துபாயிலிருந்து என்கிட்ட ஒரு சிஸ்டர் ஆர்டர் எடுத்திருந்தா. அதே சிஸ்டர் மறுபடியும் என்கிட்ட ஆர்டர் எடுத்திருக்கிறா. எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமேன்னு சொல்லுங்க. ஒரு தடவை எங்கள்கிட்ட பொருட்களை எடுத்து பார்த்துட்டு அதில் தரத்தை பார்த்துட்டு மறுபடியும் ஆர்டர் பண்ணிக்க எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவள் துபாயில் டாக்டராக இருக்கிறா தெரியுமா நண்பர்களே. அவள் என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கிறான்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். கறித்தூள் கேட்டிருக்கிறா, சத்துமா, அதுக்கு பிறகு மோர் மிளகா, உப்பு மிளகா, கோப்பித்தூள், தட்டை வடை, கனவா கருவாடு, இறால் கருவாடு, கட்டாப்பாறை கருவாடு, இது வந்து மோர் மிளகா, உப்பு மிளகாய், இதெல்லாம் எந்த கையால் நானே செஞ்சது தெரியுமா. அதே நேரம் கோப்பித்தூள் எல்லாமே கேட்டிருக்கிறேன். நெல்லிக்கிரசில் இருந்து கேட்ட எல்லா பொருட்களும் நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். எங்கள்கிட்ட நீங்கள் கட்டா கருவாடு, இறால் கருவாடு எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட சுவை உங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு நீங்கள் விடவே மாட்டீங்க. உப்பு குறைவாகவும் தரமாகவும் தான் இருக்கும். இனிப்பு முறுக்குல இருந்து கட்டத்தூள்ல இருந்து அவ கேட்ட எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மிளகாத்தூள், பெருஞ்சீரகத்தூள், சின்ன சீரகத்தூள், மல்லித்தூள் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி உங்கள் யார் யாருக்கெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தார நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப்.